அந்த காலத்தில் வந்து ஒரு சிறந்த நடிகையாக விளங்கினவங்க தான் நடிகை மோனாலிசா. இவங்க வந்து தமிழ், மலையாளம், கன்னடான்னு நிறைய மொழிகளில் வந்து படம் நடித்திருந்தாலும் மலையாளத்திலேயே வந்து அதிகமான படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து தனது 16 வயதிலேயே வந்து சினிமா துறையில் காலடி வச்சிடுறாங்க. இவங்க வந்து முதலாவதாக வந்து தமிழ் படத்தில் வந்து அறிமுகமான படம் எதுன்னா பூக்கள் விடுத்தோது. இந்த படத்தின் மூலமாக தான் வந்து நம்ம கார்த்திக்கு ஜோடியா வந்து நடிச்சு நிறைய ரசிகர்களின் மனதில் வந்து இடம் பிடிச்சாங்க. இப்படத்தை தொடர்ந்து தமிழ்ல வந்து அடுத்தடுத்த படங்கள்ல நடிக்கிற வாய்ப்புகள் நம்ம மோனாலிசாவுக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட ஒரு 5 படங்களுக்கு மேல வந்து முன்னணி நடிகர்களுடன் சேர்ந்து தமிழ் படங்கள்ல வந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்படி வந்து இவங்க ஒரு படத்துக்காக வந்து ஷூட்டிங் போன டைம்ல கார்ல வந்திருக்காங்க. அப்படின்னு பார்த்து அரசாங்க பேருந்து வந்து இவங்க காரை வந்து அடிச்சதால இவங்க அம்மா வந்து முன்னுக்கு இருந்திருக்காங்க. அவங்க அம்மா வந்து தூக்கி வீசப்பட்டிருக்காங்க. ஆனா பெண்ணுக்கு இருந்த நம்ம மோனாலிசாவுக்கு வந்து முள்ளந்தண்டு அடிபட்டு அந்த கர்ப்பப்பை பக்கமாக இருந்த ஒரு எலும்பு வந்து முறிச்சு இவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. இருக்கும்போது கூட கையெடுத்து கும்பிட்ட நிலையிலேயே இருந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.